வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளும் ஏன் உங்கள் கண்ணில் தொடர்ந்து பட்டுட்டே இருக்குன்னா, அந்த நல்லதை பெறக்கூடிய அந்த நல்ல மனசு உங்ககிட்ட இருக்குன்றனால தாங்க. எதுவுமே காரணம் இல்லாமல் எந்த ஒரு நபர்களையும் தேடி செல்லாது, அவர்கள் கண்களில் படாது, அவர்களை கேட்க வைக்காது. அப்போ இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நகர்வுகளுக்கும் மிகப்பெரிய காரணங்கள் பின்னாடி ஒளிஞ்சிருக்கு. அது அப்போதைக்கு நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் எதிர்காலத்தில் அந்த காலத்தை நம்ம எதிர்கொள்ளும் பொழுது அதற்கான விடைகள் நமக்கு கிடைக்கிறது. அந்த வகையில் இந்த பதிவு சிம்ம ராசிக்காரர்களுடைய கண்களில் பட வைத்த இந்த பிரபஞ்சத்திற்கு முதல்ல நான் நன்றியை சொல்லிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். ஐயா, ஒரு விஷயத்தை மட்டும் என்றைக்குமே மறந்துடாதீங்க. இந்த கடவுள் வந்து நமக்கு கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கை வந்து ஒரு வரப்பிரசாதம். அரிது அரிது மானிடராய் பிறப்பதே அரிது. அப்போ நம்ம மனிதனாய் பிறந்திருப்பதே ஒரு மிகப்பெரிய வரம். ஆறு அறிவு எதுக்காக கடவுள் கொடுத்துருக்காரு அப்படின்னா, அந்த ஆறாவது அறிவு நாம் செய்யும் செயல்கள், சிந்திக்கும் சிந்தனைகள், இருக்கும் இடம், பழகும் நபர்கள், இவை அனைத்தையும் அலசி ஆராய்ஞ்சு நமக்கான நல்லதை பெறுவதற்கான அறிவாக தான் அந்த ஆறாவது அறிவு. ஆகவே இங்கே சில நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா தனக்கான விஷயங்கள் கிடைக்கலன்னா கோவப்படுறது, இறைவன் மீதே கோவப்படுறது, இப்படிப்பட்ட சில விஷயங்களெல்லாம் யோசிப்பதை விட நாம் முடிஞ்சளவுக்கு நமக்கான நல்லதை நம்மை நோக்கி ஈர்க்கக்கூடிய ஒரு மனிதனாய் வாழ்வதே மிக மிக சிறந்த ஒரு வழியாகும். ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதில் அனைவரது வாழ்க்கையிலுமே ஒரு நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தி இன்னைக்கு மாற்றத்தை கொடுத்துருச்சோ, அதே போலதான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு எல்லாருடைய வீடுகளுக்கும் சென்று விட்டது. அனைவரும் வாங்கி இன்னைக்கு வேலை செய்கிற இடம், தம் வீட்டில் வாழக்கூடிய வீடு அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் நம்மளுடைய சாம்பிராணியை பயன்படுத்தி பார்த்துட்டு, ஐயா இந்த நல்லதை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம், இதைத்தான் நாங்கள் இவ்வளோ நாளாக தேடிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. நிறைய பேருடைய கமெண்ட்டு, அவங்களுடைய அனுப்பக்கூடிய அந்த ஃபீட்பேக்லாம் நான் கேட்டுட்டு தான் இருக்கேன். இதனால தான் நானும் அந்த ஒரு விஷயத்தை நம்புகிறேன். என்னன்னா, எதை ஈர்க்கிறோமோ, எதை விரும்புகிறோமோ அது நம்மை வந்து அடையும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. அப்போ நல்லதை எதிர்பார்க்கக்கூடிய நபர்களிடம் ஆட்டோமேட்டிக்காக இந்த சாம்பிராணி வந்து சேரும். இதுதான் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம். சரிங்களா? சரி, இப்போ நம்ம இந்த நேரத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கான ஒரு பதிவை பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக நான் நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, கார்த்திகை தீபம், கார்த்திகை தீபத்தன்று நாளை நாள் ஒரு முக்கியமான நாளாக அமையப்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கான பதிவுகள் அப்படின்ட்டாவே நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க, ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க, ஷேர் பண்ணுவாங்க, லைக் பண்ணுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா சிம்ம ராசிக்காரர்கள் அப்படின்னாவே தேடக்கூடிய நபர்கள் தான். எந்த ஒரு விஷயத்தையும் தேடக்கூடிய நபராக தான் சிம்ம ராசிக்காரங்க இருப்பாங்க. அவர்களுடைய தேடல் தான் அவங்களுடைய வாழ்க்கைக்கான அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கான வழிகளாகவே அமைது. ஏன்னா தன்னம்பிக்கைக்கு பேர் போனவங்களும் இவங்க தான். என்னதான் இவர்களுக்கு ஆளுமை திறன், தன்னம்பிக்கைகள் இருந்தாலும் பல இடங்களில் கோபப்படுவதும் இவங்களுக்கான மைனஸாகவே பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த அஷ்டம சனியில நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இவர்களுக்கு இதே ராசியில இந்த ராசியில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டம சனியில் தான் திருமணம் நடக்கிறது, வேலைக்கான முயற்சிகளை எடுக்கிறது, ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது அப்படின்னு சொல்லி பலதரப்பட்ட முயற்சிகளில் இறங்கிட்டு இருப்பாங்க. ஆனா இங்க கவனிக்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்குது சிம்ம ராசிக்கார நண்பர்களே. அதெல்லாம் என்னன்னு பார்க்க போறோம். நாளை நாள் இந்த கார்த்திகை தீபத்துக்குள்ள இந்த பதிவு உங்க கண்ணில் பட்டுருச்சு அப்படின்னாவே இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையா இருக்குன்னு நான் நம்புறேன். ஏன் அப்படி நான் சொல்றேன்னா, சரி, நல்ல எண்ணம் கொண்டவர்களுக்கு, நல்ல எதிர்காலத்தை கொண்டவர்களுக்கு, நல்ல மனசை கொண்ட மனசு கொண்ட நபர்கள், நல்ல மனசுள்ள நம்பர் நபர்களுக்கு எல்லாமே எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த விஷயங்கள் கண் கண்களில் புலப்படணுமோ, காதுகளில் கேட்கணுமோ, எந்தெந்த நபர்களை சந்திக்கணுமோ, இதெல்லாம் கரெக்டான நேரத்தில் நடக்கும். ஆரம்பத்தில் தடங்கல்கள், தாமதங்கள், அந்த தடுமாற்றங்கள்லாம் இருக்கலாம். ஆனால் கடைசி நொடியில கடவுள் கை கொடுத்து தூக்கி விட்டுருவார். அப்படிதான் வந்து இந்த பதிவை நான் பார்க்குறேன். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு இந்த கார்த்திகை தீபம் முடிவதற்குள் உங்கள் கண்ணில் பட்டுருச்சு அப்படின்னாவே இது நல்லது காட்டக்கூடிய ஒரு அறிகுறிகள்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டியதான். அப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்னங்க முதல்ல கவனிக்க வேண்டிய விஷயங்கள்னு கேட்டிங்கன்னா, ஐயா அந்த அஷ்டம சனியில குறிப்பாக நண்பர்களோ சொந்த பந்தங்களோ புதுசாக உங்ககிட்ட வந்து ஏதாவது பிஸ்னஸ் ஐடியா சொல்கிறேன், இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு உங்களை ஏதாவது மைண்ட் டைவர்ட் பண்ண பார்ப்பாங்க. கவனமாக இருக்க வேண்டும் சிம்மராசிக்கார நண்பர்களே. ஏற்கனவே சில நபர்களை நம்பி உங்களை முதுகுல குத்தி இருப்பாங்க. நல்லது சொல்ல போய் உங்களுக்கு கெட்ட பேர் வந்து சேர்ந்துருக்கும். இதெல்லாம் வாழ்க்கை பாடங்கள், அனுபவங்கள். யாரை எங்கே வைக்கணும், யார் கூட சேரணும், யார் கூட சேரக்கூடாதுன்றதுக்கான ஒரு அனுபவங்கள் தான் இது எல்லாமே. ஏன்னா சிம்மராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஒருத்தர் நம்பிட்டா அளவுக்கு அதிகமாக நம்பிடுறாங்க. அவங்களுக்கான எந்த ஒரு விஷயத்தையுமே எக்ஸ்ட்ரீம் லெவலில் போய் யோசிச்சிடுறாங்க. ஆனால் அப்படி நம்பின நபர்கள் தான் பெரும்பாலும் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு எதிரிகளாகவோ அல்லது நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய நபர்களாகவோ ஏமாற்றுபவர்களாகவோ மாறுவதே பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்களுக்கு கூட பழகின நபர்கள் தான். வெளிநபர்கள் கூட அதிக அளவுக்கு இருக்க மாட்டாங்க. கூட பழகிட்டு தனக்கான நபர்னு நினைச்சிட்டு இருந்த நபர்கள் தான் இவர்களுக்கு எதிரான நபராகவும் மாறி இருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை கடந்த சிம்மராசிக்காரர்களுக்குன்னு வாழ்க்கைக்கான ஒரு வழிமுறைகள் இருக்கு. இதை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் சிம்மராசிக்காரங்க தான் லைஃப்ல தான் நான் நினைக்க நல்லதாக அடைய முடியும். இதை கவனிக்க மறந்த சிம்மராசிக்காரங்க கண்டிப்பா ஏதாவது ஒரு இடத்துல தடுமாற்றத்தையோ ஏமாற்றத்தையோ பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஐயா, நீங்க சிம்ம ராசியில பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் ஒரு விஷயத்தை மட்டும் என்னைக்குமே மறந்துடாதீங்க. யாருக்கிட்டையும் போய் ப்ரூவ் பண்ணாதீங்க. ப்ரூஃப் பண்ண தேவையே இல்லை. நீங்க நான் நல்லவன், நான் நல்ல பொண்ணு, நான் வந்து இப்படி யோசிக்கிறேன், நான் உங்களுக்கு நல்லது நினைக்கிறேன், நீங்க என்ன சொன்னாலும் சிம்ம ராசியில பிறந்துட்டீங்க அப்படின்னாவே உங்களை நல்லவங்களாவே பார்க்க மாட்டாங்க சில பேர். அது உங்க மேல இருக்கிற பொறாம காரணமா இருக்கலாம், அல்லது உங்களுக்கு எப்படா கெட்ட பேரை கொண்டு வந்து விடலான்னு யோசிப்பாங்க. இவங்களுக்கு மேல ஏதாவது இவங்க இவங்க பேரை ஏதாவது ஒன்று டேமேஜ் பண்ணி விடணுமே அப்படின்னு உங்க மேல அந்த கண் பார்வைகள் வைத்தவர்கள், உங்களுடைய முன்னேற்றம் பிடிக்காதவர்கள், நீங்கள் வேகமாக செயல்படுவதை முடி பிடிக்காதவர்கள், ஏன்னா உங்களை நீங்க வந்து முன்னிலைப்படுத்திக்கணும்னு நினைப்பீங்க, அதெல்லாம் பிடிக்காத நபர்கள் தான் இதெல்லாம் பண்ணுவாங்க சிம்மராசிக்காரங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற சிம்மராசிக்காரங்க நீங்களே சொல்லுங்க, நீங்க எங்கேயோ ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ எங்கேயா நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. ஒர்க் பண்ணுற இடத்துல நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு எதிரி இல்லைன்றீங்களா? ஐயா, நீங்கள் நல்லதை நினைத்து செயல்படக்கூடிய நபராக இருந்தாலும் உங்களுடைய முன்னேற்றத்தையும் அடுத்த கட்ட நகர்வையும் தடுக்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் உங்களுக்கே தெரியாம வேலை செஞ்சுட்டு இருக்கும். இந்த தடைகளையும் இந்த எதிரிகளையும் தாண்டி சிங்கம் போல ஜெயித்து வரக்கூடியவர்கள் தான் சிம்ம ராசிக்காரங்க. ஆனா யானைக்கும் அடி சறுக்கும்ன்ற மாதிரி சிம்ம ராசிக்காரர்களுக்கும் அடி சறுக்குவதற்கு காரணம் என்னன்னா, அவர்கள் புரிந்து கொள்ளாத சில விஷயங்கள் தான். நம்ம மற்றவர்களை குறை சொல்லி முழுக்க குறை சொல்லிட முடியாது. நம்மிடம் உள்ள குறைகளையும் இங்க கவனிக்க வேண்டியது இருக்கு. ஆகவே அது என்னன்றதெல்லாமே நான் உங்களுக்கு சொல்றேன். கடைசியா உங்களுக்கு அந்த கார்த்திகை தீபத்தன்று இந்த திசைகள், இந்த நான்கு திசைகளும் கொடுக்கக்கூடிய பலன்கள் இது சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமா அமையப்போகுது. ஆகையால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. சிம்ம ராசிக்கார நண்பர்களே, ஒரு விஷயத்தை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இந்த அஷ்டம சனியில தான் உங்களுக்கான பல சிந்தனைகள் தோன்றும். இதை பண்ணலாம் அதை பண்ணலாம்னு நிறைய சிந்தனைகள் தோன்றும். சரி, நீங்க பண்ணுங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, நீங்க பண்ணுங்க, பண்ண வேண்டாம்னு நான் சொல்லல. ஏன்னா நேரமும் காலமும் முக்கியம். இங்க நம்ம எனக்கு அஷ்டம சனி நடக்குது, எனக்கு ஏழரை சனி நடக்குது, எனக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, எனக்கு பத்து வருஷம் நேரம் சரியில்லைன்னு நம்ம உட்காந்துட்டு இருந்தோம்னா நேரமும் காலமும் நமக்காக உட்காந்துட்டு இருக்காது. அதுக்கு நம்மளை கிராஸ் பண்ணி போயிட்டே இருக்கும் வேகமா. எந்த ஒரு நேரமாக இருந்தாலும் சரி, நல்ல நேரமோ கெட்ட நேரமோ, அதை ஒரு மனிதன் எப்படி பயன்படுத்தி கொள்கிறான் என்பதில் தான் இருக்கு அந்த மனிதனுடைய புத்திசாலித்தனமும் அந்த மனிதனுடைய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு உறுதித்தன்மையும். அப்ப சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்துல அஷ்டம சனின்றப்ப நீங்க எப்படி யோசிக்கணும்னா, ஐயா ஸ்மார்ட்டா தான் யோசிக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஸ்மார்ட்டா யோசிக்கணும். உங்களை நம்பின வேலையா இருக்கணும். நீங்க உங்களுடைய கனவுகளுக்கு இடம் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கணும். கனவுகள்னா என்னன்னா, உங்களுடைய லட்சியங்கள், உங்கள் கனவுகளை ஸ்மார்ட்டான வழியில நீங்க காய் நகர்த்தணும். இந்த நேரத்துல அகலக்கால் வைப்பதோ, கண்ணை மூடிட்டு ஒரு புதிய நபர்களை நம்பி பணத்தை அள்ளி போடுறதோ, அல்லது சொந்தக்காரங்க நண்பர்கள்னு சொல்லி அவங்கள நம்பி நீங்க நிறைய மிகப்பெரிய முடிவுகளை எடுப்பதோ தவிர்ப்பது நல்லது. ஐயா, இங்க பல நபர்கள் ஒன்று சேர்ந்தாதான் ஒரு நல்ல விஷயத்தையே பண்ண முடியும் அப்படின்னு இருக்குன்னு வைங்க. அப்போ நீங்க தலைமை பண்பு வகித்து உங்களுக்கான சில நல்ல நபர்களை ஈர்க்கக்கூடிய காலமாக தான் இது இருக்கணும். அப்படி இருந்தாதான் சிம்மராசிக்காரங்க அடுத்த நிலைமைக்கு போக முடியும். தேவையற்ற நபர்கள், தேவையற்ற வைப்ரேஷன் கொண்ட நபர்கள், உங்க மீது கண் பார்வைகள் கொண்ட நபர்கள், இப்படிப்பட்டவங்கள்ட்ட தான் இருந்து சிம்மராசிக்காரங்க விலகி போயிட்டா மட்டும்தான் நல்லா வருவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோ. இதனால தான் நான் சிம்ம ராசிக்காரர்களுக்கான பதிவுகள் சொல்லும் போதே நான் ஆரம்பத்துல இருந்து அந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு இருக்கேன். ஐயா, இந்த ராசியில பிறந்துட்டீங்களா, கூட இருக்கிறவங்கள்ட்ட தான் கவனமா இருக்கணும். கூட இருக்கிறவங்களால தான் டென்ஷன் அதிகரிக்கும், பிபி அதிகரிக்கும், கோபம் வரும், உங்களுடைய வேலை செய்ய விட மாட்டாங்க, உங்களை கரெக்டான சிந்தனையில் உங்க கொண்டு போமா கொண்டு போக விட மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்காக தான் நல்லதை யோசிச்சிருப்பீங்க, அவங்களுக்காக தான் நான் கஷ்டப்படணும்னு நினச்சிருப்பீங்க, நல்ல நிலைமைக்கு வந்து இவங்களை பார்க்கணும்னு நினச்சிருப்பீங்க. யார் யாரெல்லாம் நீங்கள் நல்லபடியாக வச்சு பார்த்துக்கணும்னு நினச்சிங்களோ அவங்களாலேயே தான் உங்களுக்கு மன அழுத்தங்களும் மனக்கவலைகளும் வந்துட்டு இருக்கு. அவ்வளவு ஏங்க, உங்கள் வீட்டிலேயே உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன் உங்கள் கட்டின மனைவியோ உங்கள் கட்டின கணவனோ கூட உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க.
வாக்குவாதங்கள் செய்வாங்க, சண்டை பண்ணுவாங்க, உங்க மேல குறை சொல்லுவாங்க. இவங்களுக்கு என்னப்பா எதுக்கு எடுத்தாலும் கோவம் வருது, சிடுமூஞ்சின்னு சொல்லுவாங்க, சின்ன சின்ன விஷயத்த பெருசு பண்றாங்கன்னு சொல்லுவாங்க. இவை இந்த பேரெல்லாம் சம்பாதிக்கிறவங்க தான் சிம்மராசிக்காரங்க. ஆனா இத்தனையும் இந்த பேரெல்லாம் ச பார்த்து இதுல எல்லாம் மனசு உடஞ்சு போகாம ஸ்ட்ராங்கா நின்று தனக்கான ஒரு ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணி வர சிம்மராசிக்காரங்க மிகப்பெரிய உச்சத்தை அடைகிறார்கள். குறிப்பா இந்த ராசியில பிறந்தவர்கள் தனக்கான என்ஜாய்மெண்ட்டை வந்து ஒதுக்க பார்க்கணும். நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. தன்னுடைய சந்தோஷம் என்ன அப்படின்றத ஒதுக்கிட்டு தன் வாழ்க்கை லட்சியத்திற்கான நேரத்தை பயன்படுத்துபவர்கள் சிம்மராசிக்காரங்க அடுத்த கட்டத்துக்கு போறாங்க. அதாவது ஊரே பண்டிகை கோலா கோலாகலமாக பண்டிகை காலத்தில் ஆட்டம் போட்டுட்டு இருக்கும் ஊரே. ஆனா சிம்மராசிக்காரங்க மட்டும் அந்த நேரத்திலையும் தனக்கான எதிர்காலத்தை எதிர்நோக்கி தன்னுடைய லட்சியத்திற்காக போராடும் சிம்மராசிக்காரர்கள் வெற்றி பெறுவார்கள். வெற்றி பெற்ற அந்த நாளில் இருந்து ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு பண்டிகை காலமாக தான் இருக்கும். ஏன்னா சாக்ரிஃபைஸ், தியாகம், இது நிச்சயமா சிம்மராசியில பிறந்தவர்களிடம் இருக்க வேண்டும். தியாகம் இருக்கணும். என்னங்க தியாகம்னா அதான் நான் சொன்னேன், உங்களுடைய சந்தோஷத்தையும் தாண்டி உங்களுடைய எதிர்காலத்திற்காக நீங்க கண்டிப்பா போராடியே ஆகணும். இங்க நீங்க மற்றவங்களுக்காக யோசிக்கிறீங்க, மற்றவங்களுக்காக பண்றீங்கன்றது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இங்க நீங்க மற்றவங்களுக்காக யோசிச்சு எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல சில நேரத்துல நீங்க நினைக்கிற நல்லதை மற்றவங்களுக்காக பண்ணலாம். அல்லது உங்களால பண்ண முடியாம போறப்ப அவங்களாலேயே உங்களுக்கு சில மன வருத்தங்களும் கெட்ட பெயர்களும் வரலாம். இதையெல்லாம் தாண்டி உங்களுடைய எதிர்காலத்திற்கான வலுவான கட்டமைப்பையும் அஸ்திவாரத்தையும் உருவாக்கி கொள்ளும் ஒரே ஒரு பொறுப்பு யாருக்கிட்ட இருக்குன்னா உங்க வாழ்க்கைக்கான பொறுப்பு உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கு. இதனாலதான் நான் ஒவ்வொரு பதிவிலும் சிம்மராசிக்காரர்கள் சொல்றேன், அடுத்தவங்களை எதிர்பார்க்காதீங்க, அடுத்தவங்கள்ட்ட மாற்றத்தை எதிர்பார்க்காதீங்க, அடுத்தவங்களை குறை சொல்லாதீங்க. முதல்ல நீங்க நம்மிடம் உள்ள எல்லா விஷயத்தையும் தனக்கான ஃபார்முலாவை கரெக்டா வழிவகுத்து வந்துகிட்டே இருங்க. இங்க யாருக்கு நீங்க எந்த புத்திமை சொல்லி யாரும் கேட்க போறதும் இல்லை, புரிஞ்சுக்க போறதும் இல்லை. பட்டாலும் இங்க சில நபர்களுக்கு புரியறது இல்லை. அப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், நீங்க உங்களுக்கான நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க. இது அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலம், சனி பகவானுடைய தாக்கம் இருக்கு. யார் பஞ்சாயத்துக்கும் போகாதீங்க, யார் விஷயத்துக்கும் போய் நீ தேவையில்லாம நிற்காதீங்க. தேவையில்லாம உங்களுடைய பேர் கெட்டு போகும், உங்களுடைய பணம் தேவையில்லாம அந்த இடத்துல செலவாகும். அதனால உங்களுடைய என்ஜாய்மெண்ட்டுன்னு சொல்லி ஃப்ரெண்டுங்களோட தொலைதூரத்தில் பயணங்கள் மேற்கொள்வது, அன்டைமில் வெளியே போகிறது, இதெல்லாம் தடுத்து கொள்ளுங்கள் சிம்மராசிக்கார நண்பர்களே. அதே போல் வீட்டில் வாக்குவாதத்துக்கு தயவு செஞ்சு தயவு செஞ்சு தயவு செஞ்சு இடம் தராதீங்க. நீங்கள் இந்த நேரத்தில் சின்னதாக ஒரு தீப்பொறி பட்டா எப்படி பத்திக்கிட்டு எரியுமோ அப்படி தான் இருக்கும். வீட்டில் சின்ன ஒரு வாக்குவாதம் ஆரம்பித்தாலும் கப கப கபன்னு அதை பற்றிக்கிட்டு அப்படி வேற லெவலில் பிரச்சனை சண்டைன்னு போயிடும். தயவு செஞ்சு இதை அலட்சியமாக நினச்சிக்க நினைக்க வேண்டாம், அலட்சியமாக பார்க்காதீங்க.
கொஞ்சம் சீரியஸ்னஸாக பார்த்து கொஞ்சம் வீட்டில் அமைதியுடன் நிதானத்துடன் பொறுமையுடன் இருக்கணும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு விஷயம்தான் தெளிவாக சொல்லணும்னா, உங்கள் அருமை புரிஞ்சுக்கிட்டவங்க உங்களை விட்டு விலக மாட்டாங்க. உங்கள் அருமை புரியாதவங்க விலகி போனால் போயிட்டு போகிறாங்க, விட்டுருங்க, அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இங்கே நம்ம யார் கால்லையும் போய் உளுந்தோ கெஞ்சியோ இங்கே ஒன்றும் புரிய வைக்க முடியாது. சில நபர்களுக்கு சொன்னால் புரியும், சில நபர்களுக்கு அனுபவத்தால் புரியும், சில நபர்களுக்கு தானே புரிஞ்சுக்குவாங்க. சொல்லியும் புரியாதவங்க, பட்டும் திருந்தாதவங்க, தானாகவும் புரிஞ்சுக்காதவங்க, இவங்களெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. சிம்மராசிக்கார நண்பர்களே, நீங்கள் உங்கள் லைஃப்பை பார்த்து உங்களுக்கான அடுத்த கட்டத்தை அடையிறது தான் நல்ல நல்ல ஒரு மாற்றத்தை தரும். அதே போல் இந்த கார்த்திகை தீபம், கார்த்திகை தீபம் மூன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளை புதன்கிழமை கொண்டாட இருக்கு. இந்த ஆண்டு இந்த திருக்கார்த்திகை தீப திருநாள் நல்ல ஒரு மாற்றத்தையும் வாழ்வில் இன்பத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்கு. கார்த்திகை மாதம் பௌர்ணமி நாளில் கிருத்திகை நட்சத்திரத்தில் திருக்கார்த்திகை வருகிறது. ஆகவே சிம்ம ராசிக்காரர்கள் இந்த அற்புதமான நேரத்தை, சக்தி வாய்ந்த நேரத்தை உங்களுடைய வாழ்க்கையில நல்லதை பெறுவதற்காக அமைத்துக் கொள்ளுங்கள். இதுல நீங்க கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் நாளைய தினம் கார்த்திகை தீபத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு கிழக்கு திசையை நோக்கி நீங்கள் விளக்கு ஏற்றுவீர்களே ஆனால், கிழக்கு திசையை நோக்கி நீங்கள் விளக்கு ஏற்றினீர்கள் என்றால் துன்பங்கள் நீங்கும். சிம்மராசிக்கார நண்பர்களே, துன்பங்கள் நீங்கும், மனதில் உள்ள குழப்பங்கள் விலகும், ஐஸ்வர்யம் கிடைக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் இதை கண்டிப்பா நாளைய நாள் தவறாம பண்ணி பாருங்க. கார்த்திகை தீபம் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நாள், எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள், சிவபெருமானின் அருளாலும் பெருமாளின் அருளாலும் இந்த நாள் மிக அற்புதமான ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. எல்லா நாளும் இப்படி இருக்கிறது இல்லை. எல்லா நாளும் இப்படி கிரகங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையோ அல்லது இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனையோ அதிகமாக கொடுக்கக்கூடிய நாட்கள் எல்லா நாளும் இருக்கிறது இல்லை. ஆனால் இப்படி வரக்கூடிய சில சக்தி வாய்ந்த நாட்களை அந்தந்த ராசிக்காரர்கள் தங்களுக்கென்ற வழிபாடுகளை சரியாக மேற்கொள்வீர்களே ஆனால் மனதில் தெளிவும் குழப்பம் நீங்கி நல்ல ஒரு மாற்றத்தையும் துன்பங்கள் நீங்கி ஐஸ்வர்யத்தை பெறலாம். ஆகவே கிழக்கு திசையை நோக்கி விளக்கேற்றும் சிம்மராசிக்காரர்களுக்கு துன்பங்கள் விலகும், ஐஸ்வர்யம் கிட்டும். இதே மேற்கு திசையை நோக்கி விளக்கேற்றும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரும் ஐயா. கடன் பிரச்சனைகள் தீரும். கடன் பிரச்சனைகள் பெரும்பாலும் பாருங்க, சிம்ம ராசிக்காரர்களுக்கு எதனால கடன் பிரச்சனை வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? இவருடைய அவசர முடிவுகள் தான், வேற ஒன்றும் இல்லை. டக்கு டக்குன்னு ஒன்று முடிவு பண்ணுவாங்க, நான் அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக பண்ணிடுவேன், இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக பண்ணிடுவேன். கனவு கோட்டை அதிகமாக கட்டிடுறாங்க. கனவு கோட்டை அதிகமாக கட்டி கையில் பணம் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களை கையிலேயே பிடிக்க முடியாது. அதாவது மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக வாரி வழங்குறதுலையும் சரி, ஆடம்பர செலவு பண்ணுறதுலையும் சரி, இதுங்களை வந்து அடிச்சுக்க ஆளே இல்லை. அப்படி கையில் பணம் இருந்துட்டா டக்கு டக்கு டக்குன்னு ஏதாவது ஒரு செலவு பண்ணணுன்னே தோணும் உங்களுக்கு.
நீங்கள் நல்லா டீப்பாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லி. ஆகவே கடன் பிரச்சனைன்னு ஒன்று வந்துட்டாவே சிம்மராசிக்காரங்களுக்கு தலை மேலே எதையோ பாரத்தை வச்ச மாதிரி இருக்கும். எப்படா அதை இறக்கி வைப்போன்னு ஆயிரும். ஒரு ஃப்ரீடமான பேர்ட்ஸ் மாதிரி இருக்கணும்னு நினைப்பாங்க. ஃப்ரீடம் பேர்ட்ஸ், அதாவது சுதந்திர பறவையாக பறக்கணும்னு நினைக்கிறவங்க தான் சிம்மராசிக்காரங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த கடன் சுமை ஒரு தீராத கலக்கத்தை ஏற்படுத்தும். மேற்கு திசையை நோக்கி நீங்கள் இந்த கார்த்திகை தீபத்தன்று விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது கடன் பிரச்சனைகள் தீரும் ஐயா. அடுத்து பார்த்தீங்கன்னா வடக்கு திசையை நோக்கி விளக்கேற்றும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுபகாரியங்கள் இனிதே நடைபெறும். திருமணம் ஆகலை, எனக்கு என்னன்னே தெரியலைங்க, திருமணம் ஆகாமையே இருக்குது, வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை, உடம்பு ரீதியாக ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, வீட்டில் வந்து ஒரு சுபகாரியங்களே நடக்க மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் வாக்குவாதம், பிரச்சனை, சண்டை, நெகட்டிவாக இருக்குது வீடு அப்படின்றவங்க எல்லாமே இந்த வடக்கு திசையை நோக்கி நீங்கள் விளக்கேற்றுவது உங்களுக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுபகாரியங்கள், தடைப்பட்ட சுபகாரியங்கள், நடக்காமல் இருந்த சுபகாரியங்கள் எல்லாமே இனிதே நடைபெறும் ஐயா. சரிங்களா? இதில் நம்ம விளக்கு ஏற்றக்கூடாத ஒரே திசை தெற்கு திசை நோக்கி மட்டும் விளக்கு ஏற்ற வேண்டாம். சிம்மராசிக்கார நண்பர்களே, மறந்தும் தெற்கு திசை நோக்கி விளக்கு ஏற்றி விடாதீர்கள், வேண்டாம். மற்ற கிழக்கு திசையை நோக்கி விளக்கேற்றும் பொழுது ஐஸ்வர்யம் கிடைக்கும், துன்பங்கள் நீங்கும். மேற்கு திசையை நோக்கி விளக்கேற்றும் போது கடன் பிரச்சனைகள், எப்பேற்பட்ட கடன் பிரச்சனைகளும் தீர்வதற்கான வழிகள் அமையும். வடக்கு திசையை நோக்கி விளக்கேற்றும் போது சுபகாரியங்கள், தடைபட்ட சுபகாரியங்கள் அனைத்தும் இனிதே நடைபெறும். சரிங்களா? ஆகவே இந்த நாளை மிக அற்புதமான நாளாக பாருங்க. திரும்பவும் சொல்றேன், சிம்ம ராசிக்காரங்க லைஃப்ல சக்சஸ் ஆகணும்னா அவங்களுக்கான வழிகளை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இன்னைக்கு இல்லை, என்னைக்குமே உங்கள் இந்த வாழ்நாள் முழுவதுமே சிம்ம ராசிக்காரங்க தனக்கான ரூல்ஸை மீறவே கூடாது, பிரேக் பண்ணவே கூடாது. இவங்க கிட்ட பேசக்கூடாதுன்னா இவங்ககிட்ட பேசக்கூடாது, இவங்க கிட்ட பழகக்கூடாதுன்னா இவங்க கிட்ட பழகக்கூடாது, இவங்க பக்கத்துல இருக்கக்கூடாதுன்னா இருக்கக்கூடாது. இதை நீங்கள் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இங்கே மனிதர்கள் எல்லோரும் சமம்தான், யாரும் மேலேயோ கீழேயோ கிடையாது ஐயா. ஆனால் மனிதர்களிடையே மாற்றங்கள் வந்துடுச்சு. மனிதர்கள் மனதில் ஏகப்பட்ட மாற்றங்கள், சஞ்சலங்கள், கெட்ட எண்ணங்கள்னு சொல்லி நிறைய மனிதர்கள் மனதில் இப்படி வந்துருச்சு. இப்போ நாம் பேசக்கூடிய பழகக்கூடிய எல்லா நபர்களும் நம்மிடம் பேசுவது தான் உண்மையா அப்படின்னு நம்ம யோசிக்கிற அளவுக்கு இங்கே சந்தேகங்கள் நிறைய எழு எழுந்து விட்டது. அப்போ சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த விஷயத்தை என்றைக்குமே மறந்துடாதீங்க. நீங்கள் உங்களுக்கான கோட்டை தாண்டி வரவே கூடாது என்றைக்குமே. அப்போ தான் நீங்கள் அடுத்த கட்ட அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். நம்பிக்கை என்பது யார் மீது வேண்டுமானாலும் வைக்கலான்னு நீங்கள் நினைச்சிடாதீங்க சிம்மராசிக்கார நண்பர்களே. உங்கள் நம்பிக்கை என்றுமே அளவுடன் இருப்ப இருக்கும் வரை பிரச்சனையே கிடையாது.
அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. இது சிம்ம ராசிக்காரர்களுடைய தன்னம்பிக்கையை தவிர இது எல்லா இடத்துலையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். நீங்க உங்களுடைய தன்னம்பிக்கை, நல்லதை தேடும் ஒரு குணம், இதை தவிர இது எல்லா விஷயத்திலையும் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்ற அந்த பழமொழியை இவர்கள் நிச்சயம் ஃபாலோ பண்ணியே ஆகணும். அதுதான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில நல்லது கொண்டு வந்து சேர்க்கும். ஆகவே இந்த பதிவை பார்த்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏன் இந்த பதிவு உங்க கண்ணில் இப்ப பட்டுச்சுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றல் தான் இந்த பதிவு உங்க கண்ணில் பட வச்சிருக்கு. நீங்க யூடியூப்ல, ஃபேஸ்புக்ல பார்க்குற ஒவ்வொரு பதிவுகளும் காரணம் இல்லாம உங்க கண்ணில் படல. இவை அனைத்தும் உங்களுக்கு ஏதோ ஒரு சிம்டம் காட்டுது, ஒரு அறிகுறிகளை காட்டுதுன்றதை மறந்துடாதீங்க. இந்த கடவுள் இறைவனும் இந்த பிரபஞ்சமும் பிரபஞ்சமும் காட்டக்கூடிய அறிகுறிகளை புரிந்து கொண்ட மனிதன் மிகப்பெரிய சக்தியாக மாறுகிறான். அந்த மனிதன் தன் வாழ்க்கையை மிகப்பெரிய இடத்தில் அமைத்துக் கொள்கிறான். இதுதான் உண்மை. ஆகவே இந்த பதிவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. பதிவை பார்த்த அனைவருக்கும் இனி வரக்கூடிய காலங்கள் யாவும் நல்லதே நடக்கட்டும், இனி யாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.